கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
சார், எப்ப கண்ணு முழிப்பாங்க?
என்னால அதை ஷியரா சொல்ல முடியல சார். ஒரு 24 ஹவர்ஸ் போகட்டும். இப்போ நான் சொன்ன அவங்களோட அந்த பிரெயினோட பார்ட் ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல தான் இருக்கு.
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல?
நோ, அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்ல.
Okay, thank God.
Sir, இப்போ அவங்க உங்களோட கஸ்டடியில இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஓகே, அதை நான் பாத்துக்கிறேன். அப்புறம் பிரெயினை தவிர மற்ற பார்ட்ஸ் ஆஃப் பாடி?
இல்ல சார், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல.
சரி, அவங்கள கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கோங்க சார். நான் வரேன்.
Okay sir.
Bloody rascals.
என்னம்மா இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்றீங்க? அதான் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல.
சார், என் வீட்டுக்காரரை ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறேன் சார்.
இப்பெல்லாம் பார்க்க முடியாதுமா, நாளை பின்ன வாங்க. தகவல் கொடுக்க வேண்டிய கடமைக்கு உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கோம். அதுக்காக நீங்க வந்த உடனே எல்லாம் பார்க்க அலோ பண்ண முடியாது. போங்க, போயிட்டு காலையில வாங்க.
கோவிந்த் சார், என்ன பிரச்சனை?
தம்பி, என் வீட்டுக்காரரை ஒரு தடவை பார்க்கணும்.
இங்க பாருங்கம்மா, சார தம்பின்னு எல்லாம் கூப்பிட்டு இருக்க கூடாது
என்ன காரணத்துக்காக என் வீட்டுக்காரரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்க? அவர் எந்த தப்பும் பண்ணல
அப்படின்னு நீங்க எல்லாம் ஒண்ணும் சொல்லிட முடியாது. அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க பண்றதெல்லாம் எதுவும் சரியில்லை.
அதெல்லாம் எது சரி எது தப்புன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க போயிட்டு காலையில வாங்க, போங்க.
இப்படி அநியாயம் பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா?
இங்க பாருங்கம்மா, இங்க வந்து இப்படி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்க கூடாது. கிளம்புங்க.
போறேன். இப்ப போயிட்டு காலையில வக்கீலோட வருவேன்.
ஆ, தாராளமா வாங்க. இப்ப கிளம்புங்க. கோவிந்த் சார்.
சார்.
விசாரிச்சிங்களா? மேடம் உங்களை கிளம்ப சொன்னேன்.
போறேன்.
என்ன சார், மலர் மேடத்தை பாக்குறதுக்கு ஒரு வழியா வந்துட்டாங்க போல.
ஆமா, நல்லா வந்தாங்க. அந்த விஸ்வநாதனை பார்க்க வந்துட்டு போறாங்க.
ஓ, அன்பு கணவர் இல்லையா?
கோவிந்த் சார், நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்கல்ல?
ஆ, சாப்பிட்டாச்சு சார். எல்லாருமே சாப்பிட்டாச்சு. பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாச்சு.
கார்த்தி, நீ ஃப்ரெஷ் அப் ஆயிட்டியா? காலையில இருந்து சாப்பிடாமலே சுத்திக்கிட்டு இருக்க.
சார், நான் போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு சாப்பிட்டு வந்துட்டேன். நீங்க மட்டும் தான் இன்னும் சாப்பிடல. நீங்களும் போய் சாப்பிட்டு வந்துருங்க சார்.
சார், ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க சார். அந்த ரூம்ல வெயிட் பண்ண வச்சிருக்கேன்.
ஓ, வந்துட்டாங்களா? நான் ஃபர்ஸ்ட் போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேன். கார்த்தி, நீ இவனுங்களை கொஞ்சம் பாரு, என்கொயரி ஸ்டார்ட் பண்ணு, நான் வந்துடுறேன்.
Okay sir.
நம்ம கிட்ட எவிடன்ஸ் இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேண்டாம்.
Okay sir.
சரி, நீ போய் ஸ்டார்ட் பண்ணு, நான் அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
Okay sir.
Sir, நானு
கோவிந்த் சார், நீங்க வீட்டுக்கு போறதுன்னா போயிட்டு வந்துருங்க.
சார், நான் என்கொயரி என்ன சார்?
நீங்க என்கொயரி பண்ணி
வேண்டாமா சார்? நான் பண்ண வேண்டாமா சார்?
நீங்க என்கொயரி பண்ணி ரிப்போர்ட் யார்கிட்ட சப்மிட் பண்ணுவீங்க?
ஏன் சார்?
கேஸ் எங்க கிட்ட இருக்கு சார்.
சார், இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
உங்க கண்ட்ரோல் ஏரியா தானே சார். அதுவும் இல்லாம சிபிஐக்கு கோஆபரேட் பண்ண வேண்டியது உங்களோட டியூட்டி இல்லையா? வெற்றிவேல் சார், வானதி மேம் எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
அப்ப என்னையும் கிளம்புன்னு சொல்றீங்களா சார்?
என்ன இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு? இந்த குற்றவாளிகளை எல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு நான் எவ்வளவு அயராது உழைச்சிருக்கேன். அப்படின்னா வீட்டுக்கு போய் இன்னொருக்க சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில வருவோமா? அதையும் சரி, கிளம்புவோம். அதெல்லாம் சரிப்பட்டு வராது. போன 10 நிமிஷத்துல மறுபடியும் கால் பண்ணி இந்த ஃபைல் எங்க அந்த ஃபைல் எங்கன்னு கேட்பாரு. நமக்கு எதுக்கு வம்பு, இங்கே இருப்போம். இந்த கேஸ்ல நம்ம இவருக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கா? அது சரி, நம்ம ஒழுங்கா வேலை பார்க்கல, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியலன்னு இந்த கேஸை சிபிஐக்கே டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. இதுல ப்ரொமோஷன் வேறயா? கோவிந்தா, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா. இப்படியே தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் இருக்கிற வேலைக்கும் கோவிந்தா போட வேண்டியதுதான், பாத்துக்கோ.
ரொம்ப நேரம் ஆகவும் காணும் காணும்னு பயந்துட்டேன் அம்மா. நாங்க அதெல்லாம் பத்திரமா தாம்மா இருந்தோம்.
எப்படிடா எல்லாரும் பயப்படாம இருந்துகிட்டீங்களா?
அதெல்லாம் நாங்க பயப்படவே இல்ல. எங்க கூடயே தான் போலீஸ்காரங்க எல்லாமே இருந்தாங்க. ஆமா சார் எங்களுக்கு எப்படி நடந்துக்கிடணும்னு முதல்ல ட்ரைனிங் கொடுத்துட்டாரு. எங்களுக்கு உயிரே இல்ல நீங்க வந்து சேர்ற வரைக்கும். நாங்களாம் எவ்வளவு தைரியமா இருந்தோம் தெரியுமா? இப்ப எப்படி சாப்பிட்டோம் தெரியுமா? இந்த மாதிரி எல்லாம் சாப்பாடு நாங்க சாப்பிட்டதே இல்ல. எவ்வளோ பெரிய ஹோட்டலு. ஆமா, பிரியாணி சாப்பிட்டோம், பரோட்டா சாப்பிட்டோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். எப்பா ஒரு வழியா வந்து சேர்ந்தீங்களே.
இந்த சார் வந்துட்டாரு.
சார்
எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்களாடா?
நல்லா சாப்பிட்டோம் சார்.
சரிப்பா சரி. டியர் சார் மேடம், உங்களுக்கு எல்லாம் ரொம்ப thanks. முதல்ல பிள்ளைங்க கல்யாணத்துக்கு போன விஷயமே எங்களுக்கு தெரியாது சார். இதுல பிள்ளைங்களை இந்த மாதிரி வேலைக்கு வேற நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பயமா இருந்தது.
யாருமே பயப்படவே தேவையில்லை. எங்க கூடயே போலீஸ்காரங்க இருந்தாங்க. அதுவும் இல்லாம நாங்க போன வேனுக்கு பின்னாடி முன்னாடி எல்லாம் போலீஸ்காரங்க இருந்துகிட்டே தான் இருந்தாங்களாம். இருந்தாலும் எங்களுக்கு பயமா தானே இருக்கும். கண்ணே மணியேன்னு பிள்ளைய பத்து வச்சிருக்கோம்.
நீங்க பயந்தது எல்லாமே நியாயம் தான் சார். ஆனா உங்களை மாதிரியே இன்னும் 21 பேரண்ட்ஸ் எத்தனை நாளா இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. இப்ப அந்த குழந்தைங்களை எல்லாம் திருப்பி கொண்டு வர்றதுக்கு உங்க பிள்ளைங்க தான் சார், நீங்க பெத்த பிள்ளைங்க தான் சார் காரணம். அதையெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. இருந்தாலும் ரொம்ப பயந்துட்டோம்.
நாங்கெல்லாம் பயப்படவே இல்லை சார்.
உங்க பயம் நியாயமானதுதான், எனக்கும் புரியுது.
அதான் சார், பிள்ளைங்க கல்யாணத்துக்கு போனதே எங்களுக்கு தெரியாது.
இவங்க பிளான் பண்ணி அப்படி பண்ணியிருக்காங்க மேம். பிள்ளைங்களை கடத்துறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டு காலையில ஸ்கூல் பிரேயர்ல தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கல்யாணத்துக்கு போறவங்க எல்லாம் வாங்கன்னு. ஏன்னா அப்பதானே உங்களுக்கு யாரும் தகவல் கொடுக்க முடியாது. இல்லாட்டி நீங்க கல்யாணத்துக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை குறைஞ்சிரும் பாத்தீங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்டும் கல்யாணத்துக்கு வரணுங்கிறது தான் அவங்களோட எண்ணம். சார் இப்ப இந்த ஸ்கூல்ல என்ன சார் நடவடிக்கை எடுக்க போறீங்க? அந்த விஷயமா தான் சார் என்கொயரி போயிட்டு இருக்கு. கோர்ட்ல தான் அதை முடிவு பண்ணுவாங்க. ஆனா இந்த ஹெல்ப் பண்ணதுக்கு கண்டிப்பா உங்க குழந்தைங்க எல்லாருக்கும் ஹையர் ஸ்டடீஸ்க்கு நான் ஸ்காலர்ஷிப் வாங்கி தர ஏற்பாடு பண்றேன்.
அப்படியா சார், கொடுப்பாங்களா?
நான் பேசி ஏற்பாடு பண்ணி தரேன் மேம் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சார், நீ பிள்ளைங்களை கோர்ட்டுக்கெல்லாம் வர சொல்லி அலைய வைப்பீங்களா சார்?
ஆமா, நாங்க போலீஸ் ஆகணும், சிபிஐ ஆபீசர் ஆகணும்னா கோர்ட்டுக்கு போறதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா? சார் எங்க கூடயே இருப்பாரு. நாங்க கோர்ட்டுக்குனாலும் போவோம், எங்கேனாலும் போவோம்.
அடே விவரம் தெரியாம பேசாதீங்கடா. சார் பிள்ளைங்களை திட்ட வேண்டாம் சார். அதுக்கு இல்ல சார், பொம்பளை பிள்ளைங்க கோர்ட்டு கேசுன்னு அலைய வைக்க வேண்டாம் சார். இல்ல இல்ல, இவங்க இவ்வளவு பண்ணதே எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப். கண்டிப்பா கோர்ட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன்.
சார், இதனால எங்க பிள்ளைகளுக்கு மறுபடியும் வேற எதுவும் பிரச்சனை வந்துடாதுல சார்?
கண்டிப்பா வராது. இனி எந்த ஸ்கூல்லையும் எந்த கிரைமும் நடக்காது. அதுக்கு நீங்களும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணணும். நாங்க என்ன சார் பண்ணணும்? பிரைவேட் ஸ்கூல்ல ஆல்ரெடி இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. பட் டைமிங் வந்து மிஸ் ஆகுது. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இனிமேல் நாளையில இருந்து இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். அது என்னங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க குழந்தைங்க எல்லாரும் 9 o'clock ஷார்ப்பா ஸ்கூலுக்குள்ள இருக்கணும். 9:10க்கு உங்க போனுக்கு மெசேஜ் வரும், குழந்தைங்க ஸ்கூலுக்குள்ள ரீச் ஆயிட்டாங்கன்னு. அப்படி மெசேஜ் வரலைன்னா அடுத்த 10 நிமிஷத்துல நீங்க ஸ்கூலுக்கு வந்துடணும். சரி. அதே மாதிரி ஈவினிங் 4:10க்கு ஸ்கூல் முடியுது. 4:20 or 4:30 அதுக்குள்ள உங்க குழந்தைங்க வீட்டுல இருக்கணும். அப்படி இல்லைன்னா உடனே நீங்க ஸ்கூலுக்கு வந்துடணும். 4:20க்கு உங்க போனுக்கு மறுபடியும் மெசேஜ் வரும், ஸ்கூலை விட்டு லீவ் ஆயிட்டாங்க குழந்தைங்க அப்படின்னு. அப்படி 4:30க்குள்ள உங்களுக்கு மெசேஜ் வரல, இல்ல குழந்தைங்களும் வரல அப்படின்னா நீங்க ஃபோன் பண்ணி கேட்டணும். இல்லைன்னா பக்கத்துல இருந்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்துடணும். சரிங்க சார், அதை பாத்துக்கிறோம். ஆனா இதெல்லாம் கரெக்டா நடக்குமா? கவர்மெண்ட் கொண்டு வர்ற எந்த திட்டமா இருந்தாலும் முழுசா செயல்பட வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அது உங்க கையில தான் இருக்கு.
அது எப்படி சார்? நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்காகவும் உங்க குழந்தைங்களுக்காகவும் தான். அப்போ இதுல சின்னதா ஏதாவது தப்பு நடந்தாலும் உடனே நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. அந்த நம்பரை ஸ்கூல் காம்பவுண்ட் கேட்ல எழுதி ஒட்டியிருக்கோம். ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு மெசேஜ் வரலைன்னா, சரி இன்னைக்கு ஒரு நாள் தானே, மெஷின் ஏதாவது ரிப்பேரா இருந்திருக்கும், நாளைக்கு பாத்துக்கலாம்னு அசால்ட்டா விடாம உடனே நீங்க ஹெச்எம் சார் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். அவர் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியோட பதில் எதுவும் கொடுக்கலன்னா உடனே அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்க கால் பண்ணிடலாம். அப்படிங்களா சார்? சரி. இதை கேர்ஃபுல்லா ஃபாலோ பண்றதும் சரி, இல்ல கேர்லெஸ்ஸா விட்டுறதும் சரி, உங்க கையில தான் இருக்கு. நமக்கு நம்ம குழந்தைங்களோட சேஃப்டி முக்கியம்னு நினைச்சோம்னா நம்ம இதை கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம பண்ணி தான் ஆகணும்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? எங்க பிள்ளைங்க எங்களுக்கு முக்கியம் இல்லாம போகுமா?
அப்படி சொல்ல வரல. ஏதாவது ஒரு நாள் ஏதாவது விசேஷ வீடா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு வேலை இருக்கலாம், டயர்டா இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணாம இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம என்னைக்குமே கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்ல வரேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஏன்னா இவங்க எல்லாருமே ரத்தமும் சதையும் உள்ள உயிருள்ள பிள்ளைங்க, பொம்மைங்க இல்ல. ஒரு தடவை அவங்க கைக்கு போயிட்டா இப்போ மாதிரி எப்பவும் திரும்ப கிடப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால எவ்வளவு முடியுமோ நம்ம அவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும்.
சரிங்க சார், இருந்துருவோம் சார்.
பிள்ளைங்களா, அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. தினமும் காலையில 9 மணிக்குள்ள ஸ்கூலுக்குள்ள இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கூலை விட்டு வெளியே போகவே கூடாது. ஹெச்எம் டீ வாங்க அனுப்புனாரு, அது வாங்க அனுப்புனாரு, இது வாங்க அனுப்புனாருன்னு எதுக்குமே நீங்க வெளியே போக கூடாது.
சரிங்க சார், போக மாட்டோம் சார்.
அதே மாதிரி சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே நேரா வீட்டுக்கு தான் போகணும். அங்க இங்க நிக்கிறது, பராக்கு பாத்துக்கிட்டு, வேடிக்கை பாத்துக்கிட்டு, சினிமா போஸ்டரை பாத்துக்கிட்டு நிக்கிறது, இந்த வேலையே வச்சுக்க கூடாது.
சரிங்க சார்.
மறுபடியும் சொல்றேன், நீங்க எனக்கு பண்ண உதவிக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Okay sir, thank you sir.
நல்லா படிக்கணும் என்ன?
சரிங்க சார்.
சரி, எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு கிளம்புங்க. நான் சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரியா?
சரிங்க சார். ஆனா இன்னுமே நீங்க ஸ்கூலுக்கு வர மாட்டீங்களா சார்?
வருவேன்டா, வருவேன்.
சார் வந்தா எங்க கிளாஸுக்கு வரணும் சார்.
சரிப்பா, கண்டிப்பா வரேன்.
சார், எங்க டீச்சர் என்னைக்கு சார் ஸ்கூலுக்கு வருவாங்க?
சுதாகர் சார் அப்பனா இனிமே வரமாட்டாரா சார்?
சுதாகர் சார் வரமாட்டாருப்பா இனிமேல். உங்களுக்கு வேற பிடி சார் வருவாங்க.
சார் அப்ப எங்க தமிழ் டீச்சர்?
பார்க்கலாம், சொல்றேன், அப்புறமா சொல்றேன்.
சரிங்க சார்.
சரி, எல்லாரும் பத்திரமா கிளம்புங்க. இருட்டிடுச்சு. உங்களை வேன்ல கொண்டு வந்து விட சொல்றேன்.
சரிங்க சார்.
சார் உங்களுக்கு வேன் அரேஞ்ச் பண்ணியிருக்கு, அதுல பத்திரமா போயிடுங்க. பிள்ளைங்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க சார். நான் சொன்னதையும் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கேர்ஃபுல்லா இருங்க. சரிங்க சார், சரிங்க சார்.
சார் அப்ப போயிட்டு வரோம் சார்.
ஆ போயிட்டு வாங்க. அப்புறம் பிள்ளைங்களா,
ஆ சார்.
உங்க எல்லாருக்கும் ஸ்கூல் பிரேயர்ல வச்சு நீங்க பண்ண வேலைக்கு அப்ரிஷியேட் பண்ணி அவார்ட் கொடுக்க சொல்றேன்டா, வாங்கிக்கோங்க.
சார் அவார்டுனா என்ன இருக்கும்?
ஒரு ஷீல்டு ஒன்று கொடுப்பாங்கடா, வாங்கி வச்சுக்கோங்க.
Okay sir.
சரிடா, சரி கிளம்புங்கப்பா, நேரம் ஆச்சு.
உங்களோட முட்டாள்தனம் எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்குன்னு பாத்தீங்களா?
எங்களை கோலா சொல்லி என்ன சார் பிரயோஜனம்? நீங்க முதல்ல அந்த 21 குழந்தைங்களையாவது அனுப்பி இருந்திருக்கணும்.
அது என்னோட தப்பா மேன்? கேக்குறேன், என்னோட தப்பா? இங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் கண்ணுல மண்ணை தூவி ஹார்பருக்கு கண்டெய்னர் கொண்டு வர முடியல. என்னைய வந்து எடுத்துக்கோ, என்னைய வந்து எடுத்துக்கோன்னு சொல்லி நாளை தள்ளி போட்டுட்டீங்க. இப்ப என்னைய குத்தம் சொல்லி?
ஸ்கூல்ல இருந்து கொண்டு வர்றதுக்குள்ளேயே நாங்க என்ன பாடுபட்டோம்னு எங்களுக்கு தான் சார் தெரியும். பிள்ளைங்க எல்லாரையும் குடோனுக்கு கொண்டு வர்றதா தான் பேச்சு. அங்க இருந்து ஹார்பருக்கு மூவ் பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு. நீங்க தானே வாங்குறீங்க, உங்களுக்கு தானே லாபம் அதிகம்.
அதான் மேன் சொல்றேன், லோக்கல் போலீஸையே உங்களால ஹேண்டில் பண்ண முடியல. நான் இங்க இருந்து மும்பைக்கு கொண்டு போகணும்னா எத்தனை செக் போஸ்ட் கிராஸ் பண்ண வேண்டியதா இருக்கு.
அதுக்கு தான் சொன்னேன் சென்னை ஹார்பர் டு மும்பை ஹார்பருக்கு அனுப்புறேன்னு. அதுக்கும் நீங்க மாட்டேன்ட்டீங்க.
அதைத்தான் மேன் திரும்ப திரும்ப சொல்றேன், இடியட். லோக்கல் போலீஸே உங்களால ஹேண்டில் பண்ண முடியல. ஹார்பர்ல கஸ்டம்ஸ் எவ்வளவு கெடுபடியா இருக்கும்னு தெரியுமா உனக்கு? சென்னை ஹார்பர்லயும் கஸ்டம்ஸ் ஹேண்டில் பண்ணணும், மும்பை ஹார்பர்லயும் கஸ்டம்ஸ் ஹேண்டில் பண்ணணும். எல்லாருக்கும் பணத்தை அள்ளி அள்ளி வீசினா எனக்கு லாபம்னு என்ன நிக்கும்?
சரி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. 21 பிள்ளைங்களுக்கு எண்ணி காசை வச்சிருங்க.
எதுக்கு?
எதுக்குன்னா நான் பிள்ளைங்களை குடோனுக்கு கொண்டு வந்து 2 மாசம் ஆச்சு. நீங்க எடுத்துக்கலன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
இப்ப ரெண்டு பேரும் இப்படியே தான் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க போறீங்களா? பின்ன என்னப்பா இவன் பேசுறது பாத்தீங்களா?
சார் நீங்களே சொல்லுங்க சார், பிள்ளைங்களை ஸ்கூல்ல இருந்து கொண்டு வந்து குடோன்ல வைக்க வேண்டியது மட்டும் தானே சார் என்னோட வேலை. அங்க இருந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட வேண்டியது உங்களோட வேலை தானே சார்.
நீங்க சொல்றது எல்லாம் சரிதான் சுதாகர். நாங்க என்ன இந்த பிசினஸ் தமிழ்நாட்டுல அதுவும் உங்க ஊர்ல மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமா? ஆல் ஓவர் இந்தியா எங்களுக்கு இந்த பிசினஸ் நடந்துகிட்டு இருக்கு மேன். புள்ளி விவர கணக்கை எடுத்து பாரு, தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாசமும் எத்தனை பிள்ளைங்க காணாம போறாங்கன்னு. அதுல முக்காவாசி டீலிங் நாங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னமோ நீ ஒருத்தன் கடத்துற பிள்ளைகளை தான் அனுப்புறது எங்க வேலைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. அதானே, என்னமோ 21 பிள்ளைங்களை கடத்தி வச்சிருக்கானா, இது ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கான். இது எவ்வளவு கஷ்டமான விஷயம்னு தெரியுமா பிரபு சார் உங்களுக்கு? உங்களுக்கு தான் இது கஷ்டம், எங்களுக்கு இதெல்லாம் தூசு மாதிரி. இப்ப கடைசியில நீங்க பண்ண முட்டாள்தனத்தினால நாங்களும் உள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சும்மா முட்டாள்தனம் முட்டாள்தனம்னு அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த டீலிங்காக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வேலை பார்த்திருக்கோம். எவ்வளவு பணம் செலவழிச்சிருக்கோம் தெரியுமா?
உங்களுக்கு இது ஒண்ணுதான், எங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா எவ்வளவோ பிரான்ச்சஸ் இருக்கு.
சரி, நமக்குள்ள மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இப்ப ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சண்டையை நான் ஆரம்பிக்கல, உங்க சைடுல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு பிசினஸ் டீல் பண்றவன் யாராவது இப்படி ஒரு முட்டாள்தனமான வேலையை பாப்பானா?
அந்த முட்டாள்தனமான வேலையை நம்பி நீங்க எதுக்கு சார் மும்பையில இருந்து வந்தீங்க?
நீ அந்த மலர் பொண்ண சிபிஐ அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு ஏன் நீ என்கிட்ட விஷயத்த சொல்லல? சார் அதுதான் சார் எங்க பிளான். என்ன கொஞ்சம் முன்னாடி நடந்துருச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம், கொஞ்சம் முன்னாடி நடந்துருச்சு. இது ஒரு பெரிய விஷயமா எங்களுக்கு தோணல. அதுதான் சிபிஐயோட மாஸ்டர் பிளானே. அதை கூட புரிஞ்சுக்க முடியல உங்களால. எந்த பொண்ணை வச்சு நீங்க எல்லா வேலையும் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த பொண்ணை சரியான நேரத்துல உங்ககிட்ட இருந்து தூக்கி இருக்காங்க. இதை கூட புரிஞ்சுக்க முடியல. நீங்க எல்லாம் என்னத்த இந்த பிசினஸ்க்கு லாய்க்கு? நீங்க மட்டும் சிபிஐ மலரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நானும் எங்க அப்பாவும் இங்க வந்திருக்க மாட்டோம். உங்களையுமே நான் கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணி இருந்திருப்பேன், இன்னைக்கு வேண்டாம் இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம்னு.
இன்னைக்கு விட்டா இந்த விஷயத்தை என்னைக்குமே பண்ண முடியாது சார்.
அட்லீஸ்ட் அந்த 21 பிள்ளைங்க இருக்கிற இடத்துல இந்த 65 பிள்ளைங்களையும் கொண்டு போய் அடைச்சு வைக்கிறதோடையாவது நிப்பாட்டி இருந்திருக்கலாம். நீங்க எங்களை வர வச்சிருக்க தேவையில்லை.
நான் வேற ஒரு கணக்கு போட்டேன்.
புரியுது, உங்களுக்கு ஏதோ ஈகோ ப்ராப்ளம்னு புரியுது. ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, எப்படி கரெக்டா ட்ராக் பண்ணி நம்மள புடிச்சாங்கன்னு எனக்கு இன்னும் சந்தேகமா தான் இருக்கு. நம்மளும் இத்தனை வருஷமா இந்த பிசினஸ்ல இருக்கோம், இவனுங்க முட்டாள்தனத்தினால இப்ப நம்ம மாட்டிக்கிறாப்ல ஆயிடுச்சு பாத்தியா பிரபு? அதானப்பா. ஆனா இந்த சிபிஐ எப்படி நம்மள மோப்பம் முடிச்சாங்கன்னு தெரியல. அது தெரியற வரைக்கும் நம்மளும் எதுவும் பேசிடக்கூடாது. இப்ப கண்டிப்பா என்கொயரி பண்ண வருவாங்க. தயவு செஞ்சு யாரும் வாயை திறந்துடாதீங்க. என்ன கேள்வி கேட்டாலும் தெரியாது தெரியாதுங்கிற வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் வரக்கூடாது. ஆமா சுதாகரா, இதுலயாவது நம்ம கொஞ்சம் ஒத்துமையா இருக்கணும்.
ம்.
கார்த்தி சார் வர்றாரு, என்கொயரி முடிச்சிட்டாரோ? சார் என்கொயரி முடிஞ்சதா?
ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டேங்கிறானுங்க.
சார் எனக்கு ஒரு சந்தேகம். அது என்னன்னா, இப்ப நம்ம கிட்ட தான்.
கார்த்தி என்னாச்சு?
சார் விசாரிச்சாச்சு, ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டேங்கிறானுங்க. தெரியாது தெரியாதுங்கிற வார்த்தை தவிர வேற எதுவுமே வரல அவங்க வாயில இருந்து.
சொல்லலையா? அதான் எனக்கும் வேணும். கோவிந்த் சார், அந்த லத்தி எடுங்க.
என்ன
பேசுற சவுண்டே கேட்க மாட்டேங்குது. அடிக்கிற சவுண்ட் மட்டும் தான் கேக்குது, இவனுங்க அலற சவுண்ட் மட்டும் தான் கேக்குது.
அடிச்சுட்டு அப்புறம் தான் பேசுவாரு.
சார் என்கொயரி சார், நம்ம கஸ்டடியில இருக்காங்க, பிரச்சனை ஆயிராது?
அதெல்லாம் அவர் பாத்துக்குவாரு.
சார் எனக்கு ஒரு டவுட்னு சொன்னேன்ல, கேட்கவா?
அதான் என்னன்னு அப்பதே கேட்டேன், அதுக்குள்ள சார் வந்துட்டாரு. என்ன சார்?
நம்ம கிட்ட தான் இவனுங்க கடத்துனாங்கன்னு இவங்க வாய் மூலமே ஒத்துக்கிட்ட ஆதாரம்லாம் இருக்குல்ல சார். பிறகு எதுக்கு என்கொயரி? டைரக்டா கோர்ட்ல சப்மிட் பண்ணிட வேண்டியதானே? கார்த்தி சார் என்ன நீங்களும் அவரை மாதிரியே சிரிக்கிறீங்க?
எவிடன்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க தான் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஒத்துக்கிட்டா நமக்கு வேலை மிச்சம் தானே?
வேலை என்னமோ மிச்சம்தான், ஆனா அவனுங்களை அடிக்க முடியாது பாத்தீங்களா?
ஆல்ரெடி KSR Sudhakaran மேல பர்சனலா செம்ம காண்டுல இருக்காரு. இப்போ மலர் மேடத்தோட ரிசல்ட் பாத்தீங்களா?
அதுக்குதான் முதல்ல உங்களை விசாரிக்க அனுப்பும் போது நம்ம கிட்ட எவிடன்ஸ் இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேண்டாம்னு சொன்னாரா?
அப்புறம்
ஆத்தாடி, லத்தியவே ரெண்டா உடைச்சு விட்டாரு. இல்ல கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அந்த ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசும்போது சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. நம்ம கிட்டயும் கொஞ்ச நேரம் சிரிச்சுதான் பேசினாரு. அப்புறம் எங்க இருந்து இந்த கோபம் வந்தது? உள்ளுக்குள்ளேயே தேக்கி வச்சிருப்பாரு போல. நான்லாம் என்னோட 10 வருஷ சர்வீஸ்ல இது வரைக்கும் ஒரு லத்திய கூட உடைச்சது இல்ல. இவர் 10 நிமிஷத்துல உடைச்சிட்டாரு.
கார்த்தி
சார்,
நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இவனுங்க சாப்பிட்றதுக்கோ இல்ல குடிக்கிறதுக்கோ ஏதாவது கேட்டா
வேணுங்கிறத வாங்கி கொடுத்துறோம் சார்.
பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது நாளைக்கு காலையில வரைக்கும். போயிட்டு வந்துடுறேன் கார்த்தி, பாத்துக்கோ.
Okay sir. Govind sir, என்ன சார்?
லத்திக்கே இந்த நிலைமைன்னா உள்ள இருக்கிறவங்களோட நிலைமையை யோசிச்சு பார்த்தேன். உங்களுக்கும் அந்த சவுண்ட் கேட்டதா?
உங்களுக்கும் கேட்டதா?
ம். ஆனா எனக்கு ஒரு விஷயத்த நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு கார்த்தி சார்.
என்ன கோவிந்த் சார்?
இல்ல, நம்ம அரெஸ்ட் பண்ணி இருக்கிறது மும்பையிலேயே பெரிய கை. அவங்கள இந்த மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காருன்னா அப்ப நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துருச்சுன்னா?
அதெல்லாம் அவர் பாத்துக்கிடுவார் சார், நீங்க கவலைப்படாதீங்க.
எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? ஆனா எனக்கு இன்னொரு டவுட்.
அது ஏன் சார் உங்களுக்கு மட்டும் டவுட் வந்துகிட்டே இருக்கு?
எதனால யோசிக்கிறவங்களுக்கு தான் சார் டவுட் வரும், அறிவாளிங்களுக்கு மட்டும்தான் டவுட் வரும்.
ஓ அப்படி அப்படி, சரி சரி சரி. என்ன டவுட்டு?
இல்ல, மலர்வழி மேடத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வரும்போது அவங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நம்ம கஸ்டடியில இருக்கும்போது அவங்கள மரியாதையாவும் பாதுகாப்பாவும் வச்சிருக்க வேண்டியது நம்ம கடமை. உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியும்லன்னு கேட்டாரு. இப்ப இவங்களை கூட்டிட்டு வரும்போது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்க போச்சு? இப்ப மேலிடத்துல கேட்டா என்ன சார் பதில் சொல்லுவார் இவரு? சும்மா என்ன கேள்வி கேட்டாலும் அவரை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காதீங்க சார், பதில் சொல்லுங்க சார்.
மலர்விழி மேடத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தது விசாரணைக்கு. ஆனா இவனுங்களை பக்கா எவிடன்ஸோட புடிச்சிருக்கோம், பொறி வச்சு.
அந்த எவிடன்ஸ் தான் காமிக்க வேண்டாம், இருக்குன்னே தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல.
அதை சொல்ல வேண்டாம், தெரியப்படுத்த வேண்டாம்னு சொன்னது அவனுங்களுக்கு.
உங்களுடைய சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை குருநாதா.
புரிய வேண்டாம் குருநாதா, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
லத்தி உடையிற அளவுக்கு அடிச்சு போட்டு அசால்ட்டா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு கிளம்பிட்டாரு.
அவரும் பாவம் காலையில இருந்து சாப்பிடல, ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கல. நம்ம மட்டும் சாப்பிட்டோம்.
அவரு அவர் காதலிக்காக போராடிக்கிட்டு இருக்காரு, சாப்பிடாம இருக்காரு. நம்ம எதுக்கு சார் சாப்பிடாம இருக்கணும்? இதுல அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது பேக்ரவுண்ட் சாங் வேற, ராமன் செய்த போரே சீதைக்காகத்தானேன்னு. நமக்கெல்லாம் அப்படி யாராவது போட்டாங்களா சார் பாட்டு?
அடாடா சார், உங்களுக்கு இப்படி இல்லாம ஒரு வருத்தம் இருக்கு. இப்ப என்ன, உங்களுக்கு உங்க சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் சாங் போடணும், அவ்வளவுதானே?
ஆமா சார், கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி போட சொல்லுங்க சார்.
அதெல்லாம் அவங்களே போட்டுருவாங்க. ரெடியா இருங்க.
Ready sir.
வீட்டுக்கு தெரியாம சிகரெட் குடிச்சா மாட்டிக்கிட்டா கோவிந்தா கோவிந்தா.
எப்படி சார், சாங் பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆகுதா?
என் பேத்தி நல்லபடியா வந்திருக்கா திரும்பி. உன் பேத்தி சும்மா ஒன்றும் திரும்பி வரல அப்பத்தா, எவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? நீ பண்ணின சாதனை எங்களுக்கு பெரிய சோதனை. அவன் கிடக்கான் விடு அப்பத்தா. நீ உன் பேத்திக்கு இன்னைக்கு வீட்டுக்கு வந்தவொடனே திருஷ்டி சுத்தி போடு என்ன. நீ லேசா சொல்லிட்ட, எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? இந்த கேஸ்ல முக்கியமான வேலையை நான் தான் பார்த்திருக்கேன். என்னையால தான் இந்த கேஸே முடிஞ்சிருக்கு, தெரிஞ்சுக்கோ. இங்க பாரு, நம்ம வீட்டுக்கு 4 வீடு தள்ளி ஒரு வாத்தியார் வீடு இருக்குல்ல, அவங்க வீட்டுல பேப்பர் போடுறதுக்கு ஒரு பையன் வருவான்ல நாளைக்கு, அவங்ககிட்ட சொல்லி நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம வீட்லயும் பேப்பர் போட சொல்லு. எதுக்குடி? எதுக்கா? நான் பண்ண வேலை நாளைக்கு பேப்பர்ல மொதல் பக்கத்துல வரும். அந்த பேப்பர்ல அந்த நியூஸ் வந்திருக்கிற அந்த பக்கத்தை அந்த போட்டோவை அப்படியே கட் பண்ணி ஃப்ரேம் போட்டு மாட்டணும், சரியா? நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண சாதனை போலீஸ் வேலைக்கு சேர்ந்து, அதுவும் 1.5 மாசத்துல. ஆ சரி. இங்காரு, இந்த வேலை பண்ணதுக்கு எனக்கு இன்க்ரிமெண்ட் எல்லாம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. அந்த காசை அப்படியே உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒரு செட்டு கம்மல் எடுத்துரு எனக்கு. என்ன? அப்படியா? சரி வாங்கிடுவோம் வாங்கிடுவோம். ஆள் மூஞ்சிய சைஸும் பாரு. ஆமா, நீ என்கிட்ட கல்யாணத்துக்கு போறேன்னு தானே சொன்ன. எங்ககிட்டயும் அப்படித்தான் சொல்லுச்சு அக்கா. சில சீக்ரெட் ஆபரேஷன்லாம் யார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது, சீக்ரெட்டாவே தான் பண்ணணும். இப்போ உங்ககிட்ட இந்த பிள்ளைங்க கிட்ட எல்லாம் நான் விவரத்தை சொல்லி கூட்டிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோ, நீங்க பதறவே மாட்டீங்க, இந்த பிள்ளைகளும் அழுகவே அழுகாதுங்க. அப்புறம் நம்ம பண்றது டிராமான்னு அவனுங்களுக்கு தெரிஞ்சிடாது. டிராமா பண்ணாலும் ரியலிஸ்டிக்கா இருக்கணும். அப்படின்னா என்னது? உனக்கு ஒன்றும் புரியாது. அம்மா எனக்கு சாப்பிட இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தியா? ஐயோ, உங்க மேடம் தகவல் சொல்லவும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. போட்டது போட்டபடி அப்படியே வந்துட்டேன். அடுப்பு கூட அமர்த்தினான்னு தெரியல. அடுப்பு அமத்தாம வந்துட்டியா? போ, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு போன போட்டு சொல்லு. உங்க அப்பா வீட்டுல இருக்கான், அவன் பாத்துக்கிடுவான். நீ ஒரு கூறுகட்ட குப்பராட்டு. ஆமா, அடுப்புல என்னத்தை வச்சுட்டு வந்த? தோசை கல் வச்சு தோசை ஊத்திக்கிட்டு இருந்தேன்டி. எப்படியும் அடுப்பு அமத்தாம வந்திருந்தா கருகுன வாடை அடிக்கும். உங்க அப்பன் போய் என்னன்னு பாப்பான். விடு, முதல்ல உன் உடம்ப பாப்போம். இப்ப எப்படி இருக்கு உனக்கு? எனக்கு என்ன, சிங்க பெண் நான்லாம் தெரியுமா? என்ன, சிங்கத்துக்கு இப்ப கொஞ்சம் ரத்தம் குறைஞ்சிருச்சு, அதனால டயர்டா இருக்கு. ரத்தம் தான் குறைஞ்சிருக்கு, அந்த வாய் இருக்கே வாய், அது குறையவே மாட்டேங்குது. இவனை பாத்தியா என்னெல்லாம் பேசுறான்னு? பேசுறதோட நிறுத்திக்கிட்டேனேன்னு சந்தோஷப்படு. பேராண்டி வாங்க.
நல்லா இருக்கீங்களா பாட்டி?
நான் நல்லா இருக்கையா. அப்படி அந்த ஸ்டூல்ல உட்காருங்க.
ம், thank you பாட்டி. இந்தாங்க. அப்புறம் பாட்டி எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் பேராண்டி.
ஓகே பாட்டி, அதுல அந்த பேக்ல ஆரஞ்சஸ் இருக்கு, ஜூஸ் போட்டு கொடுங்க.
ஆரஞ்சு பழமா? சரி, இந்த ஜூஸ் போடுறேன்.
பேராண்டி ஜூஸ் ரெடி.
இங்க கொடுங்க பாட்டி.
பேராண்டி தன் கையாலேயே பிள்ளைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு போல. இந்தாங்க இந்தாங்க.
இந்தாங்க பாட்டி கிளாஸ். ஜூஸ் நல்லா இருந்தது, பட் இன்னும் கொஞ்சம் இனிப்பு போடணும். சரிங்க பாட்டி, நான் வரட்டுமா? உடம்பு பாத்துக்கோங்க.
ஏங்க என்னங்க, உடம்பு சரியில்லாம பெட்ல படுத்திருக்கிறது நானு, ஜூஸ் நீங்க குடிக்கிறீங்க. காலையில இருந்து சாப்பிடவே இல்லை தெரியுமா நானு.
அப்படியா? கல்யாண வீட்டுக்கு போயிருப்பீங்களே, நல்லா சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைச்சேன். நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? கல்யாண வீட்டுல இஷ்டத்துக்கு சாப்பிட்டு உடம்புக்கு சேராம பெட்ல படுத்திருக்கீங்க போலன்னு நினைச்சேன்.
எங்க அவளும் சாப்பிடல, எங்களையும் ஒரு வாய் சாப்பிட விடல. நான் கல்யாண வீட்டுக்கு போயிருக்கேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? நான் தான் சொன்னேன். நீ தான் அந்த வேலையை பார்த்ததா? இரு, வீட்டுக்கு வந்தது இருக்கு உனக்கு. நான் நேரங்காலம் பார்த்து எதமா பதமா அவர்கிட்ட எடுத்து சொல்லியிருப்பேன்ல. அவசரம் கொடுக்க. இங்க பாருங்க, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் இல்லை. இது ஒரு சீக்ரெட் ஆபரேஷன்.
அச்சோ, ஆபரேஷன் வேற பண்ணியிருக்கா?
ஏங்க அந்த ஆபரேஷன் இல்லைங்க, தெரியாத மாதிரியே கேட்காதீங்க. இது ஒரு சீக்ரெட் மிஷன், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, எங்க அப்பத்தா கிட்ட கூட சொல்லல. கூட கூட்டிட்டு போன எங்களுக்கே தெரியாது மாமா. சாரி. ஆனா நான் யாரு கூட இந்த வேலையை பார்த்தேன்னு தெரிஞ்சா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க தெரியுமா?
எனக்கு ஏற்கனவே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. நான் கிளம்புறேன் பாட்டி, நான் கிளம்புறேன். உடம்ப பாத்துக்கோங்க.
சரிங்க பேராண்டி. பேராண்டி கோச்சுக்கிட்டு போறாரு போல. இந்தா அவர்கிட்ட உன்னை யார் சொல்ல சொன்னது நான் கல்யாண வீட்டுக்கு போயிருக்கேன்னு? ஏன் காலையில உன்னை தேடி வீட்டுக்கு வந்துட்டாருடி. நீ எந்த ஊருக்கு போயிருக்கேன்னு கேட்டாரு. நான் அப்புறம் என்ன சொல்றது? எனக்கு என்ன தெரியும், நீ என்கிட்ட சொல்லிட்டா போனேன் அவர்கிட்ட இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கேன்னு. அதே நான் கல்யாணத்துக்கு போயிருக்கான்னு போட்டு உடச்சிட்டேன். மூஞ்சிய பாரு. நீ இது சமாதானப்படுத்துறதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும். அதெல்லாம் பேராண்டி லேசா சமாதானம் ஆயிடுவாரு. சமாதானம் ஆகிதானே ஆகணும். நாளைக்கு காலையில பேப்பரை பார்த்தா விஷயம் தெரிஞ்சு போகும். அப்புறம் அவரா என்னை தேடி வந்து கொஞ்சுவாரு பாரு.
என்ன சார், இந்த பையில ட்ரெஸ் இருக்கு, பணம் இருக்கு, இதை வச்சு நான் என்ன பண்றது?
நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் சார்.
மலர் பிள்ளைய பாக்குறதுக்கா?
ம், ஆமா சார்.
நான் வர்றதுக்கு ரெடி தான் சார், நீங்க பார்க்க விட மாட்டீங்களே.
பார்க்க விட மாட்டேன், ஆனா நான் அங்கதான் இருப்பேன். நீங்க இப்போ வந்து இதை கொடுத்துட்டு போங்க என்கிட்ட.
இது நீங்க இப்ப என்கிட்ட கொடுக்குற இந்த பைய அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உங்ககிட்டயே நான் திருப்பி கொடுக்கணுமா?
ம்.
அதுக்கு நீங்களே கொண்டு போய் கொடுத்துடலாம்ல சார். இல்லைன்னா இந்தாங்க இப்பயே கொடுக்குறேன், கொண்டு போய் கொடுத்துருங்க மலர்கிட்ட.
இதை நான் கொடுக்கறதா இருந்தா நீங்க எதுக்கு சார்?
எனக்கு புரியல சார்.
அவங்க கண்ணு முழிச்சதும் நம்மளை பாக்குறதுக்கு யாருமே வரலையேன்னு வருத்தப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
என்னைய தான் பார்க்க விட மாட்டேங்கல்ல சார்.
உங்களை பார்க்க விட மாட்டோங்கிறது வேற, ஆனா நீங்க பார்க்க வந்திருக்கீங்கிறது தெரிஞ்சாலே அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல.
ஓ அப்படியா? ஆனா இதை நீங்களே கொடுத்தா சரியா வராதோ?
இதை நான் இப்போதைக்கு கொடுக்க முடியாது சார். அப்படி முடிஞ்சா நான் இந்நேரம் என்னெல்லாமோ பண்ணியிருந்திருக்கலாம்.
சரிங்க சார், புரியுது புரியுது, உங்க நிலைமை புரியுது.
அதுல பணம் இருக்கு, நீங்க ரொம்ப சிரமப்பட வேண்டாம். ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துருங்க, திரும்பவும் ஆட்டோ பிடிச்சு போயிருங்க.
நீங்க இப்ப எங்க சார் போறீங்க?
நான் அங்கதான் போறேன்.
அப்படின்னா என்னைய நீங்களே கூட்டிட்டு போயிடலாம்ல சார்?
அதான் சொல்றேனே சார், என்னால இப்போ அவங்களுக்கு டைரக்டா எதுவும் பண்ண முடியாது. இப்போ உங்களை கூட நான் கூட்டிட்டு போக முடியாது. நீங்க எனக்கு தெரிஞ்சவங்கன்னு தெரிஞ்சாலே பிரச்சனையாயிடும்.
ஓ, உங்க வேலைக்கு பிரச்சனை ஆயிருமா? சரிங்க சார், சரி, நான் அப்ப நான் வந்துடுறேன்.
ஓகே, ப்ளீஸ் கொஞ்சம் சிரமம் பார்க்காம.
ஐயா, எனக்கு ஒன்றும் சிரமம் இல்ல, நான் வந்துடுறேன். நீங்க ஆட்டோக்கு கூட பணம் கொடுக்க தேவையில்லை, இவ்வளவு பணம் தேவையும் இல்ல.
இருக்கட்டும், ப்ளீஸ் வச்சுக்கோங்க எனக்காக.
சரிங்க சார், சரி, நான் வந்துடுறேன்.
நான் போனதுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கிளம்புங்க.
சரிங்க சார், சரி.
சரிங்க சார், வரேன்.
வாங்க சார், வாங்க. இந்த தம்பி மலருக்காக எவ்வளவு ஒத்தாசை பண்றாரு. மலரை இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு வீட்டுல போய் கலந்து பேசிட்டு தகவல் சொல்றோன்ட்டு ஒண்ணும் சொல்லாம வந்துட்டாரு. அன்னைக்கு மட்டும் இவரு மலரை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா நேரம் மலருக்கும் இவருக்கும் கல்யாணமே நடந்திருக்கும்.
மேம், இவங்களுக்கு எப்போ கான்சியஸ் வரும்?
இப்போதைக்கு அதுக்குண்டான அறிகுறியே தெரியல சார். நானும் கண்டினியூஸா வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எப்படியும் 24 ஹவர்ஸ் ஆகும்னு சார் சொல்லிட்டு போனாங்க.
ம்.
சார்.
நீங்க என்ன பண்ற?
சார், மேடத்தை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதான் கான்சியஸ் திரும்பிருச்சான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
கான்சியஸ் வர்றதுக்கு குறைஞ்சது 24 ஹவர்ஸ் ஆவது ஆகணும்னு நியூரோ சர்ஜன் சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்புறம் எப்படி சார் கோர்ட்டில்?
பாத்துக்கலாம், எக்ஸ்கியூஸ் லெட்டர் கொடுத்துக்கலாம். மேம்,
சார்,
இவங்களோட டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாமே எனக்கு ஹார்ட் காப்பி ஒன்று சாஃப்ட் காப்பி ஒன்று வேணும்.
கொடுக்க சொல்றேன் சார்.
இம்மிடியேட்டா வேணும்.
இந்த ஒரு 10 நிமிஷம் சார்.
Sir sir.
என்ன கார்த்தி?
கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து ஆள் வந்திருக்காங்க சார்.
இப்போ வா. என்னவா?
தெரியல சார், அங்கே நம்ம ஆஃபீஸ்க்கு போனாங்களாம். நீங்கள் இங்கே இருக்கிறதா கோவிந்த் சார் சொல்லி விட்டுருக்காரு போல, அதான் இங்கே வந்திருக்காங்க. உங்கள் மொபைல் சைலண்ட்ல இருக்கு போல சார்.
ஆமா, சரி வரேன்னு சொல்லு.
Okay sir.